Hello my dear friends, ரொம்பவே ஹெல்த்தியான Multi Millet தோசையோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி, ஒரு கப் அளவுக்கு கம்பு, ஒரு கப் அளவுக்கு வரகரிசி, ஒரு கப் ராகி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 4 கப்பில் நீங்கள் எந்த மில்லட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு கப் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 6 to 7 டைம்ஸே வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தோல்லாம் நிறையா இருக்கும். ஒரு 5 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுடுங்க. இந்த மாதிரி நைஸான பேட்டராக அரைச்சிட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஓவர் நைட் புளிக்க வச்சுடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய Multi Millet தோசையோட பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதே பேட்டர்லேயே நீங்கள் இட்லி, தோசை, அடை, பணியாரம் எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. கம்பு, ராகி இது எல்லாமே இந்த வெயிலுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தரும். ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த தோசைக்கு இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி வச்சு தான் சர்வ் பண்ணேன். நீங்கள் எது வேணாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான ரெசிபியில் நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். பாய்.